ஐயப்பா. சுவாமி சரணம் என்றால் மனசாந்தி கிடைக்கும் ஐயப்பா. சுவாமி சரணம் என்றால் மனசாந்தி கிடைக்கும் ஐயப்பா. சுவாமி நீரே அல்லால் வேறு கதியும் இல்லை ஐயப்பா. சுவாமி நீரே அல்லால் வேறு கதியும் இல்லை ஐயப்பா. இருமுடி சுமந்தோம் பெருவழி நடந்தோம் சுவாமி சரணம் ஐயப்பா. இருமுடி சுமந்தோம் பெருவழி நடந்தோம் சுவாமி சரணம் ஐயப்பா. இருவினை தீர்ப்பாய் ஹரிஹர சுதனே சுவாமி சரணம் ஐயப்பா. இருவினை தீர்ப்பாய் ஹரிஹர சுதனே சுவாமி சரணம் ஐயப்பா. உந்தன் சரணத்தை சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணம் ஐயப்பா. உந்தன் சரணத்தை சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணம் ஐயப்பா. குருவினில் இல்லை வேதம் இங்கு யாவும் இறைவன் ரூபம். குருவினில் இல்லை வேதம் இங்கு யாவும் இறைவன் ரூபம். உந்தன் சரணத்தை சொல்வதே வேதம் நம்மை சேர்க்கும் ஐயன் பாதம். உந்தன் சரணத்தை சொல்வதே வேதம் நம்மை சேர்க்கும் ஐயன் பாதம். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சுவாமி சரணம் ஐயப்பா. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் சுவாமி சரணம் ஐயப்பா. கரிமலை இறக்கம் அதைவிட கடினம் சுவாமி சரணம் ஐயப்பா. கரிமலை இறக்கம் அதைவிட கடினம் சுவாமி சரணம் ஐயப்பா. ஏக பலந்தா வாத பலந்தா சுவாமி சரணம் ஐயப்பா. தேக பலந்தா வாத பலந்தா சுவாமி சரணம் ஐயப்பா. ஆத்ம பலந்தா மனோபலந்தா சுவாமி சரணம் ஐயப்பா. ஆத்ம பலந்தா மனோபலந்தா சுவாமி சரணம் ஐயப்பா. இந்த சரணத்தை சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணம் ஐயப்பா. உந்தன் சரணத்தை சொல்வோம் மரணத்தை வெல்வோம் சுவாமி சரணம் ஐயப்பா. சபரிகிரீசா ஜெய குருநாதா சுவாமி சரணம் ஐயப்பா. சபரிகிரீசா ஜெய குருநாதா சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா.